Hi hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப நாள் கழித்து டே இன் my life தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு சின்ன vlog தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை பிப்ரவரி பதினஞ்சாம் தேதி நடந்த சிவராத்திரி பூஜையில் நாங்கள் கலந்துக்கிட்டோம். அதோட வீடியோவில் வந்து பேக்ரவுண்டில் போட்டிருக்கேன். சிவராத்திரி உருவான கதையும் பார்க்கலாம், என்னோடய விலாகையும் சேர்த்து பார்க்கலாங்களா? நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடையும் ஃபேமிலி மெம்பர்ஸோடையும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஹைப்புங்கிற ஆப்ஷனும் கொடுங்க. கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். மகா சிவராத்திரி மாதம் மாதம் தான் சிவராத்திரி வருது இல்லைங்களா? ஆனால் ஏன் மாசி மாதத்தில் வரக்கூடிய சிவராத்திரிக்கு மட்டும் இவ்வளோ ஸ்பெஷல் அப்படிங்கிறது பார்க்கலாங்களா? பொதுவாகவே சிவராத்திரி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மாதம் மாதம் வரக்கூடிய தேய்பிறை துவார்தசி அந்த நாளில் வந்து சிவராத்திரி வந்து நடக்குங்க. அதுவும் இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை துவாதசியை வந்து அந்த இரவை வந்து மகா சிவராத்திரின்னு சொல்லப்படுதுங்க. இது வந்து கம்ப்ளீட்டாக சிவன் வந்து ஜோதி வடிவத்தில் இருக்கிறதா ஐதீகம். அந்த ஜோதி படி வடிவத்தை வழி வழிபடுறதுக்காகவே அமைந்த நாள்னு சொல்லக்கூடிய விஷயங்க. இன்னொரு ஐதீகம் இருக்குது, சிவனும் பார்வதியும் சேர்ந்த நாள் அப்படிங்கக்கூடிய ஐதீகம் இருக்குது. அதுதான் இந்த சிவராத்திரிக்கு ரொம்ப ரொம்பவே முக்கியத்துவம் கொடுத்துட்ருக்காங்க. அதுவும் போக இதுக்கு ஒரு புராண கதையும் இருக்குங்க. ரொம்ப நாளைக்கு முன்னால் சுசீலன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேடன் இருந்தாங்க. அவங்க வேடன் காட்டுக்கு போகும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, பகல் முழுக்க தேடி பார்க்குறாரு. ஒரு இது கூட கிடையாது, ஒரு சின்ன உயிரினம் கூட கிடைக்க கிடையாது, வேட்டையாடவும் முடியல. பயங்கர பசியில் இருக்காங்க. ஏன்னா ஏதாச்சும் ஒரு வேட்டையாடி கொண்டு போய் வீட்டில் கொடுத்தாதான் அதை வச்சு தான் சமைச்சு சாப்பிட்டு அவங்களோட லைஃப்பே வந்து போயிட்டு இருந்திருக்கு. அவங்களோட மனைவி குழந்தைகள் எல்லாருமே சரி ரொம்ப வறுமையில் இருக்காங்க. சுசீலன் என்ன பண்ணுறா, சரி ரொம்ப டைம் ஆயிடுச்சு, நம்ம ரொம்ப தூரமும் ட்ராவல் பண்ணி வந்திருக்கோம், இனி திருப்பி போகிறதும் கஷ்டம், ஏன்னா இருக்கக்கூடிய எனர்ஜி சுத்தமாக கம்மியாயிடும், வீட்டுக்கு போய் சேரவும் முடியாது. இந்த அதுவும் போக இரவு நேரத்தில் போகிறது பார்த்திங்கன்னா ஆபத்தும் கூட இந்த காட்டில். சரி என்ன பண்ணலான்னு சொல்லி யோசிச்சிருக்காரு. பக்கத்தில் இருக்கக்கூடிய வில்வ வில்வ மரத்தை பார்த்துருக்காரு. மேலே ஏறி உட்காந்துக்கிறாரு. சரி, ஏன்னா மிருகங்கள்கிட்ட இருந்து நம்ம த பாதுகாப்பாகவும் இருக்கணும், அதே சமயம் என்னாகும் இந்த இரவு நேரத்தில் நம்ம தூங்கி ஓய்வு எடுத்துட்டாலும் சரி, அதுவும் வந்து ஏதாச்சும் மிருகம் வந்தால் நம்மளால் பார்க்கவும் முடியாது. ஸோ முழிச்சிட்டே நம்ம பார்த்துட்ருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மரத்து மேலே உயரமான இடத்துல போய் உட்காந்துக்கிறாருங்க. அப்புறம் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, கீழே வந்து சிவலிங்கம் இருக்கார். ஆனால் அந்த சிவலிங்கம் இருக்கிறது நம்ம வேடனான சுசீலனுக்கு வந்து தெரியல. சரி நம்ம தூங்காமல் இருக்கணும், சரி என்ன பண்ணலாங்கும் போது அந்த வில்வ இலையை ஒவ்வொன்றா பறித்து பறித்து கீழே போட்டிருக்காரு. அந்த கீழே போட்டிருக்கிறதா பார்த்தீங்க அந்த இடத்துல தான் சிவலிங்கம் இருக்குது. பூஜை வந்து விடிய விடிய இதாகுது. அவர் அந்த எல்லா இதையுமே இலையும் எல்லாம் பிச்சு போட்டுறாரு. கடைசியாக பார்க்கும்போது விடிய காலையில் வந்துட்டு சிவபெருமான் வந்துட்டு அவர் முன்னாடி தோன்றாரு.
என்ன இது, சிவனே வந்து நம்ம முன்னாடி தான் இருக்காரு என்னன்னு சொல்லிட்டு சுசீலன் வந்து தன்னை மெய் மறந்து கேட்குறாங்க, சிவனே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தான் சொல்கிறாங்க, நீ பண்ண பூஜையில் நான் ரொம்ப மெச்சிட்டு உனக்கு என்ன வேணும் கேளு சாமி, உனக்கு உனக்கு வரம் கொடுக்குறேன் அப்படிங்கும்போது, நீ எது எனக்கு கொடுத்தாலே எனக்கு போதும், நீ என் கூட இருந்தாவே போதும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னை நீ மெச்சி இது பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னை மதித்து நீங்கள் இவ்வளோ தூரம் வரம் கொடுத்துருக்கீங்க சாமின்னு சொல்லிட்டு அந்த வேடனும் ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கான். அப்படிங்கும்போது சிவன் வந்து சொல்கிறாரு, அவங்க குடும்பத்துக்கு எல்லாமே இந்த வறுமையெல்லாம் நீங்கி எல்லாரும் முக்தி அடைவீங்க, நீ மட்டும் இல்லை உன்னோட மனைவி மக்கள் அத்தனை பேரும் அப்படிங்கும்போது அவனுக்கு ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி அவங்க முக்தி அடைஞ்சு மேலே போன நாள், அதாவது அந்த இரவு முழுக்க அவன் கண் முழிச்சு அந்த வில்வ இலையால் பூஜை பண்ணாங்க இல்லைங்களா, அந்த நாள் தான் பார்த்திங்கன்னா ஒரு தேய்பிறை சதுர்த்தி நாள் மாசி மாதத்துல அந்த இரவு நேரம். அதுதான் இங்கே மகா சிவராத்திரியாக கோ சாமி கும்பிட்றதா வந்து ஐதீகம். அதுலேயும் அந்த வில்வ இலைக்கு வந்து அவ்வளோ பவர் இருக்கிறதா சொல்லக்கூடியதும் ஐதீகம் தாங்க. இதில் நாலு கால பூஜை வந்து நடக்குங்க. பொதுவாக வந்து முதல் நாள் சாயங்காலமே பார்த்திங்கன்னா சாயங்காலம் ஆறரைலேருந்து ஒம்போதரை மணி வரைக்கும் முதல் கட்ட பூஜை நடக்கும். இந்த பூஜையில் பார்த்திங்கன்னா முக்கியமாக வந்து யார் வந்து பிரம்மன் வந்து சிவனை வழிபடுறதா ஐதீகம் இருக்குது. இதில் முக்கியமான பூஜை பொருள் என்னென்னு பார்த்திங்கன்னா பால் கொண்டு அபிஷேகம் பண்ணுவாங்க. ரெண்டாவது கால பூஜை பார்த்திங்கன்னா நைட்டு ஒம்போதரைலேருந்து பன்னெண்டரை வரைக்கும் இருக்கும். விடிய காத்தால பன்னெண்டரை வரைக்கும் இருக்குங்க. இது வந்து மகாவிஷ்ணு வந்து சிவனை வழிபடுறதா ஐதீகம் இருக்குது. இந்த இதில் பார்த்திங்கன்னா மெயினாக தயிர் கொண்டு அபிஷேகம் வந்து நடக்குங்கிறது ஐதீகங்க. அதே மாதிரி பன்னெண்டரைலேருந்து விடிய காத்தால மூன்றரை வரைக்கும் பார்த்திங்கன்னா தேவர்கள் ரிஷிகள் இவங்க எல்லாருமே வந்து சிவனை வழிபடுறதா ஐதீகம். அப்போது நெய் அபிஷேகம் நடக்கிறதா வந்து ஒரு ஐதீகங்க. அதே மாதிரி காலையில் மூன்றைலேருந்து விடிய காத்தால ஆறு மணி வரைக்கும், விடிய இருக்கக்கூடிய ஆறு மணி வரைக்குமே மனிதர்கள், விலங்குகள், பறவைகள் எல்லா மற்ற உயிரினங்கள் அத்தனையுமே வந்து இந்த விடியற்கால பூஜை நடக்குங்க. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா முக்கியமான பொருள் பார்த்திங்கன்னா தேன் அண்ட் கரும்புச்சாறு கொண்டு அந்த நான்காம் கட்ட பூஜை வந்து நடக்குங்க. முதல் கட்ட பூஜை ஆறரைலேருந்து ஒம்போதரை வரைக்கும், இரண்டாம் கட்டம் ஒம்போதரைலேருந்து பன்னெண்டரை வரைக்கும், மூன்றாவது கட்ட பூஜை பார்த்திங்கன்னா மூன்றாவது கால பூஜை பார்த்திங்கன்னா பன்னெண்டரைலேருந்து மூன்றரை வரைக்கும், அதுக்கப்புறம் நான்காம் கட்ட பூஜை பார்த்திங்கன்னா மூன்றைலேருந்து ஆறு மணி வரைக்கும் மனிதர்கள் எல்லாருமே பால், பழச்சாறு, தேன் இதெல்லாம் கொண்டுமே வந்து பூஜை பண்ணுறதா ஐதீகம் இருக்குது. கண்டிப்பாக எல்லாருமே வந்து சிவராத்திரியை அட்லீஸ்ட் முடிஞ்ச அளவுக்கு ஏதோ ஒரு கால பூஜைக்காச்சும் போயிட்டு வாங்கன்னு தான் சொல்லுவேன். நாங்கள் போனது பார்த்திங்கன்னா ஆறரைலேருந்து மூன்றரை அந்த முதல் கட்ட பூஜைக்கு தான் போனோங்க. பிரம்மர் வழிபடக்கூடிய அந்த டைமுக்கு தான் நாங்கள் போனப்போ சக்கரை பொங்கல் அண்ட் பழங்களை வச்சும் சாமிக்கு அபிஷேகம் பண்ணியிருந்தாங்க. அதே நேரத்தில் எங்களுக்கு ருத்ராட்ச ஒவ்வொன்றும் கிடச்சிச்சுங்க. எனக்கு ஒன்று, எங்கள் வீட்டுக்காரருக்கு ஒன்று. நாங்கள் போயிட்டு நாங்கள் பால் பூ கட்டி கொண்டு போயிருந்தோம், மல்லிகைப்பூவு எல்லாமே இது பண்ணிவிட்டு சாமிக்கு கொடுத்துட்டு அபிஷேகமெல்லாம் பார்த்துட்டு கொடுத்த பிரசாதெல்லாம் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம். ஏன்னா போன வருஷம் பார்த்திங்கன்னா நான் கம்ப்ளீட்டாக வந்து கோயிலில் தான் இருந்தேன். சிவராத்திரிக்கு முழிச்சிட்டு இருந்தேன். ஈவன் நான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கையிலும் கூட வந்து அப்போ ரெடியாகி ஒர்க் போனதெல்லாம் இருக்குது. பட் இந்த வருஷம் என்னோடய உடல்நிலை காரணமாக வந்துட்டு ஏதோ ஒரு கால பூஜைக்காச்சும் கோயிலில் இருக்கணும்னு நினச்சேன். அதே மாதிரி அந்த ஒரு கால பூஜைக்கு வந்து கோயிலில் போயிட்டு நான், அவர், பாப்பா பாப்பா போனோடனே அங்கே அந்த மைக் செட் வச்சாவே என்னென்னு தெரில, பாப்பா இன்னுமே வந்து அந்த பயத்துலேருந்து வெளியே வர மாட்டேங்கிறா. அதனால் அவங்க அப்பா இறுக்கி கட்டி பிடிச்சதோடு சரி, அப்படியே சாமி கும்பிட்டுட்டு அந்த இதில் ருத்ராட்சி எல்லாமே வாங்கிட்டு பிரசாதம் சாப்பிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். நீங்கள் எப்படியெல்லாம் உங்களோட சிவராத்திரி செலிப்ரேட் பண்ணீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். ஓம் சிவாய நமக. எல்லாரும் சிவனருள் பெறுக. Thank you.